ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர். மகா பெரியவா சரணம். நாளை டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி மிகவும் சக்தி வாய்ந்த தேய்பிறை அஷ்டமி நாள். நாளைய தினம் வந்திருக்கக்கூடிய இந்த தேய்பிறை அஷ்டமி நாளில் இந்த ஒரு உணவு தானத்தை மட்டும் நீங்கள் செய்து விடுங்கள். அது யாருக்கு வேணாலும் இருக்கலாம். ஒரு உயிரினத்துக்காக இருக்கலாம், ஒரு பறவைக்காக இருக்கலாம், ஒரு விலங்குக்காக இருக்கலாம், இல்ல மனிதர்களுக்காக கூட நீங்க வாங்கி கொடுக்கலாம். உங்களுக்கு தெரிஞ்ச நபர்களும் கிடையாதுங்க. உங்களுடைய வீட்டை சுத்தி இருக்கக்கூடிய யாருக்கு வேணாலும் நீங்க வாங்கி கொடுக்கலாம். முக்கியமா நீங்க கோவிலுக்கு சென்று கூட ஒரு பிரசாதமா ரெடி பண்ணி அதை கொண்டு போய் கூட தானமா கொடுத்துட்டு வரலாம், தவறுகள் கிடையாது. நீங்க இந்த ஒரு உணவு தானத்தை செய்வது அப்படின்றது எளிமையான ஒரு விஷயம்தான். எல்லாராலையும் உணவு தானங்களை செஞ்சிட முடியும், ரொம்ப சிரமப்படக்கூடிய விஷயமே கிடையாது. ஆனா இதற்கு முக்கியமானது என்ன வேணும்னா அப்படின்னா மனசு வேணும். இங்க இருக்கக்கூடிய பல நபர்கள், லட்ச நபர்கள், கோடி நபர்கள் கூட பார்த்துக்கோங்களேன், அவங்க கிட்ட கண்டிப்பா ஆயிரக்கணக்குல, லட்சக்கணக்குல, இல்ல கோடி கணக்குல செல்வம்ன்றது இருக்கும். சேர்த்து வச்சிருப்பாங்க, அப்படியே வீட்டுக்குள்ள அள்ளி அள்ளி சேர்த்து வச்சிருப்பாங்க. ஆனா ஒரு ரூபாய் எடுத்து ஒருத்தங்களுக்கு கொடுக்கறதுக்கு யோசிப்பாங்க. ஒரு ரூபாய் இவங்களுக்கு எதுக்கு அனாவசியமா கொடுக்கணும், இவங்க நமக்கு என்ன உதவி பண்ணாங்க, இல்லை என்ன பண்ணாங்க, இவங்களுக்கு நம்ம ஏன் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி யோசிப்பாங்க. இது எவ்வளவு ஒரு கேவலமான ஒரு விஷயம் சொல்லுங்க. நம்ம இந்த ஒரு வாழ்க்கையில ஒரு உணவு தானத்தை செய்யறோம் அப்படின்னா அது ரொம்பவே சக்தி வாய்ந்ததுன்னு தானே சொல்லணும். தானத்திலே சிறந்த தானம் அப்படின்னாலே அது உணவு தானம் தான். அப்படிப்பட்ட தானத்தை நீங்க இந்த தேய்பிறை அஷ்டமி நாள்ல பண்றீங்க அப்படின்ற போது உங்க வாழ்க்கையில நடக்காமல் போன மிகப்பெரிய அளவிலான விஷயங்கள் எல்லாமே நடக்க ஆரம்பிக்கும். இவ்வளவு நாட்கள் வரைக்கும் உங்களை துன்புறுத்தி கொண்டிருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் இருந்து மிகப்பெரிய அளவிலான துன்பங்கள் வரைக்கும் அதற்கான முடிவுகள் என்பது கிடைக்கும். எத்தனையோ நாட்கள் உங்களுடைய கண்கள்ல கண்ணீர் வந்திருக்கலாம். இன்னைக்கு இந்த கண்கள்ல இருக்கக்கூடிய கண்ணீர் எல்லாம் நீங்கிடும். இன்னும் ஒரு சில தினங்கள் போனா உன்னுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாம் நீங்கிடும்னு நீங்களும் முயற்சி பண்ணியிருப்பீங்க. ஆனா எந்த ஒரு விதத்திலையும் மாற்றம் ஏற்பட்டிருக்காது. முக்கியமா இங்க செல்வம் இருக்கிறவங்க கூட எப்படி சொல்றதுன்னா ரொம்ப கஷ்டப்படுறாங்க. செல்வம் இல்லாதவங்க கூட ஓரளவுக்காவது சந்தோஷமா இருக்கிறாங்க. காரணம், அவங்க கிட்ட இல்லைனாலும் இருக்கிறத வச்சு வாழ ஆசைப்பட்டாங்க. ஆனா இவங்க கிட்ட இருந்தும் நிறைய ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு நிறைய நபருடைய வாழ்க்கையை மொத்தமா அழைச்சிட்டு இப்போ உட்கார்ந்து வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இதனாலேயே நிறைய நபருடைய வாழ்க்கையில நிம்மதி இழந்துதான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஆனா உண்மையை சொல்லணும்னா இப்படிப்பட்ட ஒரு உணவு தானத்தை நீங்க செய்றீங்கன்ற போது உங்க வாழ்நாள் முழுக்க நீங்க பண்ண தப்புக்கான தீர்வும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க செஞ்ச பாவத்திற்கான விமோச்சனமும் எல்லா வகையிலிருந்தும் உங்களுக்கு கிடைக்கும். நீங்க இந்த அஷ்டமி நாட்கள்ல உணவு தானம் செய்றீங்க அப்படின்ற போது அந்த சிவபெருமானையே நீங்க வேண்டிக்கிறதுக்கு சமங்க. இப்படிப்பட்ட ஒரு நாள்ல நீங்க இந்த ஒரு உணவு தானத்தை செஞ்சு முடிக்கும் போது சொல்றேங்க, முழுக்க முழுக்க உங்களுடைய வாழ்க்கையில நல்லதும் நல்லது மட்டுமே நடக்கவும் ஆரம்பிக்கும்.
இவ்வளவு நாட்கள் வரைக்கும் நல்லது நடக்காத உங்களுடைய வாழ்க்கையில இனி நல்லது மட்டும் நடக்கணும்னா இப்படிப்பட்ட ஒரு உணவு தானத்தை நீங்க செஞ்சு பாருங்க. இது யார் வேணாலும் செய்யலாம். விலை குறைந்த பணத்தை தான் நீங்க செய்ய போறீங்க. ரொம்ப லட்சக்கணக்கில் நீங்க உணவு தானத்தெல்லாம் யாருக்கும் செய்ய போறது கிடையாது. யாரும் அப்படிப்பட்ட நபர்களும் கிடையாது. ரொம்ப குறைவான நபர்கள் இருக்காங்க, இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனா ஒரு சில நபர்கள் பணம் இல்லாம இருப்பாங்க. அவங்களால என்னங்க செய்ய முடியும்? அவங்க ரொம்ப செலவழிக்க வேணாம். இப்ப நம்ம சொல்லக்கூடிய விஷயம்லாம் உங்களுடைய வீட்டு பக்கத்துல ரொம்ப குறைவான விஷயங்களை கிடைக்கும். அதை வாங்கி கொடுங்க. அது மட்டும் வாங்கி கொடுத்தாலே போதும். உங்க வாழ்க்கையில இவ்வளவு நாட்கள் வரைக்கும் உங்களை துரத்தி உங்களை காயப்படுத்தின எல்லா விதமான துன்பத்திற்குமான தீர்வும் நல்ல மாற்றத்தையும் இது ஏற்படுத்தி கொடுக்கும். அப்படி என்ன உணவு தானம் தானே யோசிக்கிறீங்க? இது நான் சொல்றேன், நீங்க கேட்டு அதை தெளிவா பண்ணாலே போதும். சரி, அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனா வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு தெள்ள தெளிவாக புரியும். சரி, இப்போ நீங்க உணவு தானத்தை செய்யலாம்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்ற போது நான் சொல்லக்கூடிய விதத்துல நீங்க இந்த ஒரு உணவு தானத்தை செய்யணும். சரிங்களா? இதை செய்யும் போது நீங்க சுத்தபத்தமா இருக்கணும், குளிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் தேவையில்லை. ஆனா அசைவ உணவு சாப்பிட்டுருக்காதீங்க. சுத்தபத்தமா இருக்க வேணாம், குளிச்செல்லாம் இருக்க தேவையில்லை. நீங்க எப்படி இருக்கீங்களோ பண்ணிக்கோங்க. தீட்டு போன்ற பிரச்சனை இருக்கக்கூடிய நபர்களும் பண்ணலாம், மாதவிடாய் இருக்கக்கூடிய பெண்கள் யார் வேணாலும் பண்ணலாம். ஆனா அசைவ உணவு மட்டும் சாப்பிட்டுட்டு உணவு தானத்தை பண்ணக்கூடாது. சரி, அப்படி என்ன உணவு உணவு தானத்தை செய்யணும்? ஒரு சில நபர்கள் நாங்கள் அசைவ உணவே உணவு தானம் செய்யலாம்னு இருக்கோம், அப்ப செய்யலாம செய்யக்கூடாதுன்னா உணவு தானம் செய்வது சிறந்த விஷயம் தான், தப்பு கிடையாது. அசைவம் செய்ய முடிஞ்சாலும் செஞ்சு கொடுங்க, தவறுகள் கிடையாது. ஆனா நீங்க ஒரு எப்படி சொல்றோம்னா திருப்தி நம்ம சாப்பிட்டுட்டு போய் செய்யற தானத்தை விட நம்ம சாப்பிடாம செய்யக்கூடிய தானம் தான் ரொம்ப சக்தி வாய்ந்தது. அதனாலதான் நீங்க வெறும் வயிற்றுல செய்யணுன்றத சொல்றோம். சரி, இப்போ நீங்க செய்ய வேண்டிய தானம் இதுதான். இதுல எதுனாலும் செய்யலாம். காலை பொழுதுல எழுஞ்ச உடனேயுமே நீங்க உங்களுடைய வீட்டு முன்பாக அரிசி மாவினால் கோலம் போட்டு சின்ன சின்ன உயிரினங்களுக்கு தானமாக செய்யுங்க. உங்களால இந்த ஒரு தானத்தை செய்ய முடியும்னா அதை செய்யுங்க, தவறுகள் கிடையாது. இல்லைங்க அங்க வீட்டுல கோலம் போடுறதெல்லாம் கிடையாதுங்க, பழக்கம் இல்லைங்க, அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. அரிசி மாவு இருந்துச்சுன்னா கோலம் போடுங்க, தாராளமா அதை விட்டுருங்க. அதுக்கு மேல எந்த ஒரு உணவு தானம் தேவையில்லை. ஒரு உணவு தானம் செஞ்சாலும் போதும். இல்லை என்னால் அதை செய்ய முடியலன்னா காலை பொழுதுல பறவைகள் அங்கும் இங்கும் போய்கிட்டு இருக்கும். ஒரு சில விலங்குகளும் உணவை தேடி போய்கிட்டு இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய உயிரினங்களுக்கு நீங்க தேவையான உணவு, அது சுகர் பிஸ்கட்டாக இருக்கலாம், இல்ல தானியங்களாக இருக்கலாம், இல்ல அரிசியா கூட இருக்கலாம். அதை நீங்க உணவாக அவர்களுக்கு சாப்பிட கொடுங்க. நல்லா சுத்தமான உணவை கொடுங்க. வீட்டுல எங்கேயாச்சும் குப்பை மாதிரி கிடக்கும் பார்த்தீங்களா, அதை எடுத்து கொடுக்காதீங்க. நல்லா சுத்தமானதாக கொடுங்க. சரி, இப்போ இந்த ஒரு விஷயங்கள் எதுவுமே இல்லைங்க. எங்களுடைய வீட்டில் எங்களுக்கு சாதமாக்கி கொடுத்துருக்காங்க, அதை தானமா செய்யலாம்னா தாராளமாக செய்யுங்க. பறவைகளுக்கு செய்யுங்க, இல்லைன்னா விலங்குகளுக்கு செய்யுங்க. மனிதர்களுக்கு கூட நீங்க வீட்டுல சாதமாக்கி, அதாவது சோறு வடிச்சு குழம்பு இந்த மாதிரி விஷயங்கள் செஞ்சு தானமா கொடுக்கலாம், தவறுகள் கிடையாது.
இந்த தானத்தை தாண்டியும் ஒன்று இருக்குங்க. நீங்க வீட்டுல செய்ய சமைக்க மாட்டீங்க செய்ய மாட்டேங்கன்ற போது கடைகளில் கிடைக்கக்கூடிய உணவு, அது பிஸ்கட் பாக்கெட்டா இருந்தாலும் போதும், சுகர் பிஸ்கட் பாக்கெட் இருந்தாலும் போதும், அதை வாங்கி நீங்க பறவைகளுக்கோ மனிதர்களுக்கோ இல்லை உங்களுடைய கண் முன்னாடி நிறைய மனிதர்கள் இருப்பாங்க, ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஆனா உங்ககிட்ட முப்பது ரூபா நாற்பது ரூபா கொடுத்து இல்லை ஐம்பது ரூபா கொடுத்து சாப்பாடு வாங்க முடியலன்னா பத்து ரூபாய் இல்லை அஞ்சு ரூபா கொடுத்து கிடைக்கக்கூடிய சின்ன பிஸ்கட் பாக்கெட் வாங்கி கொடுங்க. அவங்களுடைய கொஞ்சம் வயிற்றுக்கு அது கொஞ்சம் இதாக இருக்கும். இப்படிப்பட்ட உணவு தானங்கள்ல நீங்க எதுனாலும் செய்யலாம். இல்ல ஒரு விலங்குக்கு நீங்க ஒரு உணவாக இந்த பிஸ்கட்டை வாங்கி போடலாம், தவறு கிடையாது. எப்படினாலுங்க நீங்க மறந்துடாம இந்த அஷ்டமி நாட்கள்ல இப்படிப்பட்ட ஒரு உணவு தானத்தை செய்யறீங்கன்ற போது உங்க வாழ்நாள் முழுக்க நீங்க பார்த்த கஷ்டங்கள் துன்பங்கள் எல்லாமே விலகி நன்மைகள் மட்டுமே இதன் மூலியமா நடக்க ஆரம்பிக்கும். இப்படிப்பட்ட ஒரு உணவு தானத்தை செய்றீங்க அப்படின்ற போது உங்க கனவுல கூட நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு நன்மைகள் என்பது ஏற்பட ஆரம்பிக்கும். இவ்வளவு நாட்கள் வரைக்கும் நீங்க துன்பப்பட்ட விஷயங்கள் எல்லாத்தையும் மா மறந்து மாற்றி நன்மைகள் என்பது ஏற்படுத்தக்கூடிய கால நேரங்களாக அமையுங்க. விருப்பப்பட்டங்கன்ற போது இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த செஞ்சு பாருங்க. கண்டிப்பா இது மிகப்பெரிய அளவிலான நன்மைகளையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பதோடு உங்க வாழ்க்கையில இவ்வளவு நாட்கள் வரைக்கும் தொலைச்ச துன்பங்கள் இருந்து விடுவச்சு நன்மைகளை மட்டுமே கொண்டு வந்து சேர்க்கும் உங்களுடைய வாழ்க்கையில. உங்களுக்கு விருப்பம் இருந்தா தாராளமாக செய்யலாங்க. இது நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் இப்படிப்பட்ட ஒரு உணவு தானத்தை நாளைய தினம் மறக்காம செஞ்சு பாருங்க. இதுதான் உங்களுடைய வாழ்க்கையவே மிகப்பெரிய அளவிலான மாற்றத்தையும் நன்மைகள் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். நம்புங்கள். இவ்வளவு நாட்கள் வரைக்கும் நீங்க எத்தனையோ விஷயங்களை செஞ்சிருக்கலாம். ஆனா இப்படிப்பட்ட ஒரு உணவு தானத்தை செய்வதுங்கிறது உங்களுடைய வாழ்க்கையை மட்டும் இல்லைங்க, உங்களுடைய குடும்பத்தார்களுடைய வாழ்க்கையவே முழுவதுமாக மாற்றி நன்மைகளை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும் இந்த ஒரு உணவு தானம். முழுமையான மனசும் நம்பிக்கையும் செய்து வந்தால் நிச்சயம் அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்ன்றதை நான் தெள்ள தெளிவாக சொல்றேன். உணவு தானத்தை செஞ்ச நபர்கள் கோடி புண்ணியத்தை சேர்த்து வாழ்க்கையில் எல்லாத்தையுமே ஜெயிப்பாங்க. அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. முழுமையான மனசும் நம்பிக்கையோடும் செய்து வாருங்கள். நல்லதே நடக்கட்டும். நம்பிக்கையோடு செய்தால் நல்லதா நடக்கும். ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. நன்றி, வணக்கம்.